ஊடகத்துல பார்த்தீங்கன்னா பாமக உட்கட்சி பிரச்சனை தொடர்பாக டெய்லியும் ஃபிளாஷ் நியூஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க சார். ஆனா KalanidhiMaran DhayanidhiMaran அந்த சொத்து விவகாரத்துல DhayanidhiMaran வந்து நோட்டீஸ் அனுப்புவது ஒரு நாள் மட்டும் தான் செய்தியாக வந்தது. அதன் பிறகு அப்படியே மூடி மறைக்கப்பட்ட விவகாரத்தை ஆஹ் பெரிதா வந்து இல்ல, எழுத்து ஊடகத்துல வந்துச்சு சார்.
கலைஞர் டிவியில் செய்தி வந்துச்சா? சன் டிவியில் வந்துச்சா?
ஆ
எழுதுற தினகரன்ல வந்துச்சா?
இல்ல இல்ல ம்.
இல்ல இல்ல, அவ்வளவுதான், அவ்வளவுதான் ஊடக தர்மம்.
ரெண்டாவது, அவங்க நேர் வழியில் சம்பாரிச்ச காசா நம்ம காசுல நமக்கே இலவச டிவி கொடுத்து இந்த எஸ்சிவின்னு சொல்லி ஒரு இதெல்லாம் வச்சு இவனுங்க அறிவாலயத்திலே உட்காந்துருந்து சன் டிவின்னு ஒன்று டெலிகாஸ்ட் பண்ணி நம்ம பிஎஸ்என்எல்ல உள்ள கேபிள்ல இருந்து எத்தனை கோடி உள்ள இதெல்லாம் கொள்ளையடிச்சு நல்ல வழியில சம்பாரிச்ச காசு கிடையாது. ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா நாசமா போங்கடா அப்படின்னு தான் நம்ம சந்தோஷப்பட முடியும். அவன் எக்கேடு கெட்டு போறான், நமக்கு என்ன?
ஆனா ஆனா அதே சன் குரூப் டிவிகளும் அதே கலைஞர் டிவி இதுவும் இருபத்தி நாலு மணி நேரமும் அன்புமணி ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ், இவங்களுக்குள்ள சண்டை, இவங்களுக்குள்ள இது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அது ஒரு அவங்க அப்பா மகனுக்குள்ள ஒரு பிரச்சனை, சரி இருந்துட்டு போட்டு உங்களுக்கு ரெண்டு சகோதரர்களுக்கு இடையில தானே பிரச்சனை, இதையும் டிபேட் பண்ண வேண்டியது தானே, பண்ண வேண்டியது இது. இவங்களை இவங்களை தான் ஒரிஜினலாகவே நீங்கள் பண்ணியிருக்கணும். இந்த மாதிரி ஒரு இதில் ஒரு தம்பிக்கு வந்து சகோதரனே துரோகம் பண்ணுறாங்கிறது எவ்வளோ பெரிய மோசமான இது, அதை வெளியே சொல்லியிருக்காரு. அப்போ அதை வெளியே வந்துட்டு அதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. அப்போ அதிகாரப்பூர்வமாக ஆதாரபூர்வமாக வெளியே வந்துட்டு அப்போ அந்த இடத்துல நீங்கள் அதை டிபேட் பண்ணி எந்த டிவியில் டிபேட் பண்ணாங்க? சரி, இது உங்க குடும்ப தொலைக்காட்சிகள் ரைட்டு விடுங்க. புதிய தலைமுறைக்கு என்ன வந்து போச்சு? தந்தி டிவிக்கு என்ன பிரச்சனை வந்து போச்சு? நியூஸ் எயிட்டீனுக்கு என்ன பிரச்சனை வந்து போச்சு? இவங்கெல்லாம் ஏன் இதை விவாத பொருளாக ஆக்கலை, ஏன் விவாதம் பண்ணலை? அந்த லட்சணத்தில் இவங்க வந்து திமுகவினுடைய கொத்தடிமைங்கிறத நிரூபிச்சுட்டு இருக்காங்க. ஓனர் எங்கே இருக்கார்? அம்பானிக்குடைய டிவி நியூஸ் எயிட்டீன், அதில் விவாதம் ஏன் பண்ணல? இங்கே அந்த மாதிரிப்பட்ட தேச துரோகிகள் அம்பானிக்கே எதிரான ஆட்களை வேலைக்கு வச்சிருக்காங்க. அதானே அதில் உண்மை. இதை டிபேட் பண்ணியிருக்க வேண்டியது தானே, ஏன் பண்ணலை? பத்திரிகைகளெல்லாம் முக்கியமான பத்திரிகைகளை இதை செய்தியை வெளியே கொண்டு வந்தாங்களா? கொண்டு வரலையே.
இல்லை, மக்களிடம் கொண்டு சேர்க்கிறது தான் சேனல்களோட வேலை, மீடியாக்களோட வேலை. இதே மாதிரி நாட்டுக்கு எதிராகவும் இந்த இல்லைன்னா இங்கே நடக்கிற குப்பைகளை பற்றி தான் இவருங்க சேனல் நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் சினிமா துறையும் அப்படி வந்துருச்சுங்கிறனால தான் சினிமாவில் நம்ம பண்பாடை காப்பாற்றணுங்கிறதுக்காக சின்னப்ப கணேசன் வந்து அந்த முயற்சியை எடுத்திருக்கிறார். அதனால இது நிச்சயம் வந்து இது வெற்றி பெறணும்னு நம்மளுடைய நண்பர்களாக நம்மளாம் சேர்ந்து அதை வாழ்த்துறோம்.
அதாவது இதில் கூடுதலாக ஒரு தகவல் சொல்லணும். இவங்க வந்து செய்திகள் வந்து உண்மை செய்திகளாக போடுறாங்க. ஜல் ஜீவன் அமைச்சர் வந்து என்ன வந்து விவசாயிகள்கிட்ட வந்து நாங்கள் வந்து வசூல் பண்ணுவோம் சொன்னாரா? வரி விதிப்புன்னு ஏதாவது சொன்னாரா? சொல்லாத செய்தியை எப்படி தன் டிவியில் எப்படி செய்தி வாசித்தாங்க?
நம்ம வக்கீல் வண்டுமுருகன் எங்கே போனார்?
அதை
வண்டுமுருகன் ஒருத்தர் ஒரு மினிஸ்டர் இருக்காருங்க. இந்த வக்கீல் வண்டுமுருகன் என்னைக்காவது எந்த விஷயத்துலையாவது இவருக்கு போய் அவன் போய் போய் அந்த அளவுக்கு போய் அந்த துறையை கொடுத்துருக்காங்களேன்னு உண்மையிலே என்னைக்கா அவரால் பேசணும்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எந்த ஒரு விஷயத்துலையும் ஒன்றுமே இல்லாமல் மிச்சர் தின்னுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி எல்லாரும் மீன் போட்டுக்கிட்டு தெரியுறாங்க. நமக்கு பார்த்தா இது இந்த அளவு மினிஸ்டர் வச்சிருக்கிறதுக்கே நமக்கு அட்டர் வேஸ்ட்.
என்னன்னா ஆதங்கம் என்னன்னா, அந்த துறைக்கு இணையமைச்சர் அவர் இந்த மாதிரி ஒரு தவறான செய்தியை, உண்மைக்கு புறம்பான செய்தியை நோட்டீஸ் அனுப்பி அந்த இதை டெலிகாஸ்டே ஸ்டாப் பண்ணலாம், நீங்கள் வந்து நிப்பாட்டலாம். ஏ அவ்வளோ அதிகாரமும் அவர் கையில் இருக்குது. இதை அப்படியே உள்டாவாக திங்க் பண்ணி பாருங்கள். இந்த இதை இப்போ நடந்தது, இந்த அமைச்சராக இருந்தவங்க திமுக காரங்களாக இருந்து இந்த டிவியை நடத்துகிறவங்க வந்து தப்பான செய்தியை போட்டது பாஜக காரனாக இருந்திருந்தால் இன்றைக்கி என்ன ஆயிருக்கும்? டிவி சேனலை க்ளோஸ் பண்ணி ஒரு வாரம் ஆயிருக்கும். அதானே உண்மை.
ஏங்க எஸ்வி சேகர் வீட்டிலே கள்ள விட்டு எரிஞ்சானுங்க ஜாதா விஷயத்துக்கு.
அப்போ நம்ம ஆட்களும் கொஞ்சம் திருந்த வேண்டியது இருக்குது.
பத்திரிகை துறையும்.
பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க அதை யோசிக்க வேண்டியது இருக்குது. அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
பாஜகல முன்னாள் மாநில தலைவர் annamalaiக்கு முக்கிய பொறுப்பு வந்துட்டு வழங்க இருக்கிறதா தகவலும் வெளியில வருது. உங்களோட கருத்து என்ன சார்?
என்னுடைய கருத்து என்னென்னா, அவருக்கு மா தேசிய பொதுச் செயலாளர் கொடுக்கலாம், அதுதான் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு குரூப்பு உட்கார்ந்து இருந்துட்டு அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறாருன்னுட்டு அங்கே போட்டு உருட்டிட்டு கிடக்கு. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. அவர் தனி கட்சி ஆரம்பிப்பாருங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணலை. அது கூட என்னுடைய பார்வையில் அது வந்து அந்த மாதிரி தான் எனக்கு பண்ணுது. மா தேசிய பொதுச் செயலாளர் தமிழகத்தினுடைய மேற்பார்வை, அதாவது தமிழகத்தை அந்த அவருடைய அதிகாரத்துக்கு உட்பட்ட ஒரு, ஏன்னா பன்னெண்டு பேர் தேசிய பொதுச் செயலாளர் லிஸ்ட்டில் வருவாங்க. தேசிய பொதுச் செயலாளர்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு ஸ்டெப்பு மேலே தான். அதே மாதிரி நீங்கள் அமைச்சர்கள் லிஸ்ட்டில் நீங்கள் ஒரு அமைச்சராக ஒரு annamalai இருந்தாருன்னா அதுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு எழுபது எண்பது அமைச்சர்களில் ஒரு ஆளாக தான் இருப்பார். இப்போ ஒரு பன்னெண்டு பேரில் ஒரு ஆளுங்கிறது வந்து கண்டிப்பாக சக்தி வாய்ந்தது தான். கண்டிப்பாக அவருக்குடைய அவருக்கு பொறுப்புன்னு கொடுக்கும்போது அந்த அந்த தேசிய பொதுச் செயலாளருடைய லிமிட்டில் வரக்கூடிய ஏரியான்னு கொடுக்கும்போது கண்டிப்பாக தமிழ்நாடு இருக்கும்னு நான் நம்புகிறேன். கேரளா இருக்கும், பாண்டிச்சேரி இருக்கும், ஆந்திர ஆந்திரா இருக்கும், தெலுங்கானா இருக்கும், அதே மாதிரி கர்நாடகாவும் இருக்கும். ஏன்னா அங்கே அவர் வேலை பார்த்தாரு தமிழகர், அது இது எல்லாமே இருக்கும். இதுக்கு பொறுப்பாக அவருக்கு அந்த இதை கொடுக்க வாய்ப்பு இருக்கும். இதில் உள்ள முக்கிய முடிவுகளெல்லாம் எடுக்க வாய்ப்பு இருக்கும். தேர்தல் வரும்போது வந்து வேட்பாளர் தேர்விலிருந்து அதில் அதை இவருடைய அறிவுரைப்படி கீழே மாநில தலைவர்கள் கட்டுப்படுற மாதிரி இருக்கும். அப்போ திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு மேலே புரோட்டோகால் படி இவர் ஒரு முக்கியமான ஒரு அதிகாரத்துக்கு இவர் வர வாய்ப்பு இருக்குது. அப்படி வரும் பட்சத்தில் வருவாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். எனக்கு சும்மா அங்கேருந்து எனக்கு தகவல் சொன்னாங்கன்னு சொல்லி நான் பொய் சொல்ல விரும்பல. அப்படி எந்த தகவலும் எனக்கு வராது. டெல்லியில இருந்தெல்லாம் எங்கேருந்தும் வராது, அறிவாலயத்துலேருந்தும் வராது, கமலாலயத்துலேருந்தும் வராது. நம்ம அப்படி தேடி போய் தகவலை எடுத்துகிட்டு வந்து சொல்லலை. என்னுடைய பார்வை இது. அவருக்கு வந்து தமிழகத்தினுடைய, ஏன்னா அமித்ஷா சொன்னதையும் நீங்கள் இதில் ஒரு இது அவருக்கு ஒரு மே ஒரு தேசிய அளவில் ஒரு ப கௌரவமான பதவி, ஒரு சக்தி வாய்ந்த பதவி கொடுக்கும் அந்த மீனிங்கில் அவர் பேசியிருக்கார். அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இவருக்கு திறமை அங்கீகரிக்கணும், மக்கள் செல்வாக்கு இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக தேசிய பொதுச் செயலாளர் அது கொண்டு தவறு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா தமிழகத்தில் மாற்றம் கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறாரு. அதே தமிழகத்தை உள்ளடக்கி வரும்போது இங்கே வந்து அடுத்து வந்து தேர்தல் என்னென்ன அணுகுமுறையை கையாளணும் இதெல்லாம் செய்யும்போது அதை டிசைடிங் பண்ணக்கூடிய இடத்துல முக்கியமான இடத்துல அவர் இருப்பார். சும்மா வேட்பாளர் தேர்வு அது வந்து பாராளுமன்ற இது குழு தான் முடிவு பண்ணும் பாஜகவில், அதெல்லாம் இருக்கும். தேசிய செயலாளரும் பொதுச் செயலாளரும் அதுக்குள்ளே தானே வருவாங்க. அவங்களுடைய கருத்துப்படி தானே அந்த இதெல்லாம் நடக்கும்.